Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சப்தமி திதி இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அனுஷம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கேட்டை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கு விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அமுக்தாபரண சப்தமி அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருப்பா. இது போக இதே நாளையே அனந்த பல சப்தமி அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்திருப்பா. இது என்ன அமுக்தாபரண சப்தமின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினமானது உமாமகேஸ்வரர்களை நினைத்து விரதம் இருப்பதற்கு ஒரு ஏற்ற நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளிலே இந்த பார்வதி பரமேஸ்வராலை நினைத்து விரதம் இருக்கும் பொழுது எல்லா விதமான பலன்களையும் அடைய முடியும்னு சொல்றா. அதனால்தான் அனந்த பல சப்தமிங்கிறார். அனந்தமான பலன், அதாவது எல்லையில்லாத நன்மை கிடைக்கும், எல்லையில்லாத ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நினைந்த நாளாகவே இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. இன்றைய தினத்தினை நாம் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும் என்பதற்காக இதனை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பத்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு பதினோரு மணி பத்து நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அமானுஷ்யம் என்பது உண்மையா? இதெல்லாம் இந்த உலகத்துல இருக்கா? இவைகளை நாம் நம்பித்தான் ஆக வேண்டுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. அமானுஷ்யம்னு சொன்னாலே நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம்? பில்லி சூனியம் ஏவல் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்மறையான விஷயங்களை ஆவி பேய் பிசாசு எல்லாம் சொல்றா இல்லையா, இதைத்தான் நாம் அமானுஷ்யம்ங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். அதுவும் இப்பெல்லாம் பார்த்தோம்னா நிறைய திரைப்படங்கள், அதுவும் வெப் சீரிஸ் எல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே பார்த்தோம்னா ஒரு த்ரில்லர் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றா, ஏதோ ஒரு பேய் படம், ஒரு பேய் அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்சுட்டு இருக்கிறதுனால இந்த குழந்தைகளும் அதிலேயே மூழ்கி விடுகிறார்கள். அதனாலதான் இந்த நேயர் இந்த கேள்வி கேட்டிருக்கார், அமானுஷ்யம் என்பதெல்லாம் உண்மையா, இதையெல்லாம் நம்ப வேண்டுமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருக்கிறது. முதல்ல அமானுஷ்யம் அப்படின்னு சொன்னா இதுலயே அந்த வார்த்தையை நம்ம பிரிச்சு பார்க்கலாம். மானுஷ்யம், அமானுஷ்யம். மனுஷ்யம்னு சொன்னா மனிதத்தன்மை, மனிதனுடைய தன்மை இல்லாத, மனிதனுடைய ஒரு அறிவிற்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் அனைத்துமே அமானுஷ்யம்தான். ஆக மனிதனுடைய அறிவிற்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் சொல்லும் பொழுது அதிலே நல்ல சக்திகள் என்பதும் உண்டு, தீய சக்திகள் மட்டும்தான் நமக்கு நினைவிற்கு வருகிறதே தவிர அமானுஷ்யம்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்ம ஏதோ பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசுன்னு நினைக்கிறதை விட ஏன் அது இறை சக்தி என்று கூட நாம் நினைக்கலாமே. இறை சக்தி என்பது கூட அதுவும் அமானுஷ்யம் தானே, மனிதனுடைய அறிவிற்கு அப்பாற்பட்டது தானே. ஆக இந்த சக்திகள் இந்த உலகத்திலே இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது எந்த அளவிற்கு இந்த உலகத்திலே அந்த நல்ல சக்திகள் என்பது இருக்கிறதோ, பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது இருக்கோ, அதற்கு ஈக்குவலாக நெகட்டிவ் எனர்ஜி இருக்கத்தானே செய்யும். தீய சக்திகள் என்பதும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் அந்த தீய சக்திகளின் மேல் கவனத்தை செலுத்தாது இந்த நல்ல சக்தியானது, இந்த இறை சக்தியானது நம்மை காக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். சார் எந்த காலத்துல சார் இருக்கேள், இப்ப போய் இதெல்லாம் நம்பலாமான்னு சொன்னா கண்டிப்பாக நம்பித்தானே ஆக வேண்டும். நிறைய சம்பவங்கள் நம் கண் முன்னாலேயே நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? திடீர்னு பார்த்தோம்னா ஒருத்தர் அந்த சாமி வந்து இறை அருள் வந்துருச்சுங்கிற மாதிரி, ஒரு என் மேல சாமி வந்துருச்சுங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் செய்வாங்க தெரியுமா? அதுல வந்து நிறைய பேர் வேணும்னே செய்யறவா நிறைய பேர் இருப்பா. இதுல உண்மையிலேயே அவர்களிடத்திலே அந்த இறை சக்தியானது இறங்கி இருக்கும். அவங்க பாத்தீங்கன்னா அங்க நைவேத்தியங்கிறத வச்சிருப்பா. பொதுவா அவ வந்து இவ்வளவுக்கு மேல சாப்பிட மாட்டா. ஆனா அன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு பாத்திரம் நிறைய வச்சிருப்பா. அதை வேக வேகமா அள்ளி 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 மொத்தத்தையும் தின்று தீர்த்து விடுவார்கள். எப்படிதான் அவங்க சாப்பிட்டாங்கன்னே தெரியாது. இதை நாம் இன்றளவும் கண்ணால் பார்க்கலாம். இது போல இந்த குறி சொல்றவங்க எல்லாம் இருப்பா. அவ சொல்றது அப்படியே நடக்கும் தெரியுமா? அருள் வாக்கு அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவா. அதாவது நான் வந்து போலியாக சொல்பவர்களை பற்றி பேசவே இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை, அதை பத்தி நம்ம பார்க்க வேண்டாம். உண்மையிலேயே திடீரென்று அருள் வாக்கு சொல்பவர்கள் இருப்பார்கள். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தெய்வாம் மானுஷ்ய ரூபேனான் தானே சொல்லுவா. இங்க அமானுஷ்யமாக இருந்தாலும் அது மனிதனுடைய வடிவிலேயே வந்து அங்கே ஒரு அருள் வாக்கினை சொல்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும் தானே. ஆக நல்ல சக்திகளையும் நாம் அமானுஷ்யம் என்றே கருதலாம். இது போக சார் இந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் இருக்குன்னு சொன்னா அதுவும் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். அதிலிருந்து வெளியே வருவதற்காகத்தான், அதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காகத்தான் எப்பொழுதுமே நம் வீட்டிலே அந்த பூஜை சத்தம் என்பது கேட்க வேண்டும் சொல்றா. தினசரியே காலை மாலை இரு வேளையுமே நம் வீட்டிலே அந்த பூஜை மணி என்பது ஒலிக்க வேண்டும். அந்த மணிக்கான சிறப்பம்சம்ங்கிறத நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த பூஜை மணி ஒலிக்கும் பொழுது, பூஜை மணியை நாம் ஒலிக்க செய்யும் பொழுது என்ன மந்திரத்தை தெரியுமா சொல்லுவா? ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ராட்சசாம் கண்டாரவம் கரவும் யாத்தோ தேவதா ஆஹ்வான லாஞ்சனம்னு சொல்றா. கண்டா அரவம், கண்டா சொன்னா மணி, அந்த மணியை நான் ஒலிக்கச் செய்கிறேன். இந்த ஓசையின் மூலமாக என்ன நடக்கணும்னு சொன்னா கமனார்த்தந்து ராட்சசாம் சொல்றா. இந்த ராட்சச சக்திகள், இந்த எதிர்மறையான சக்திகள் இங்கிருந்து விலகி விட வேண்டும். இது போல தேவதா ஆஹ்வான லாஞ்சனம்ங்கிறா. இந்த தேவதைகள், இந்த நல்ல பலனை தரக்கூடிய இந்த இறை சக்தியானது இந்த இடத்திலே வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி மந்திரமே இருக்குதானே. ஆக அமானுஷ்யம் என்பது இருக்கத்தான் செய்கிறது. இதிலே நாம் நல்ல சக்திகளை நமக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.